உனது பெயர் என்ன?
நான் உங்க Google assistant. நீங்க எழுன்னா என்னையா நிப்பேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Loud Oli channel. நான் சுகுமார். பல நாளாக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு சூப்பரான அப்டேட் கூகுளில் இருந்து இப்போ கொடுத்துருக்காங்க கூகுள் அசிஸ்டண்ட்டுக்கு. நான் ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் கொடுக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், இதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட கூகுள் அசிஸ்டண்ட்டை வந்துட்டு மொபைலில் தமிழில் பேசுனீங்க அப்படின்னா அது தமிழில் ரிப்ளை பண்ணும், ஆன்சரும் பண்ணும். ஸோ ரொம்பவே நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றனால இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு சில சாம்பிள்ஸ்லாம் பார்க்கலாம். ரொம்பவே காமெடியாக இருக்குது, பேசிகிட்டே இருக்கலாம் போல இருக்குது. என்ன அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களும் எப்படி இதை செட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். எனக்கு ஒரு ஜோக் சொல்லு.
இதோ, அமெரிக்காவுல கொசுவே கிடையாதாம், ஏன் தெரியுமா? அங்க கொசுவுக்கு மொஸ்கிட்டோன்னு பேர்.
இன்னொரு நல்ல ஜோக் சொல்லு.
இத கேட்டு நீங்க சிரிக்கப் போறீங்க. நல்லா டான்ஸ் பண்ற மிருகம் எது? நீங்க மயில்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு, டான்ஸ் பண்ணத் தெரிஞ்ச மிருகம் ஆடு.
வேற ஜோக் சொல்லு.
இதோ சொல்றேன். சில ஊதுவத்தி ஸ்டாண்ட்கள வாயில போட்டு முழுங்குனா ஒன்னும் ஆகாது, ஏன்? ஏன்னா வாழைப்பழத்தை முழுங்குனா ஒன்னும் ஆகாது.
ரஜினிகாந்தின் அடுத்த படம் என்ன? சிலதுக்கு வாய்ஸில் ஆன்சர் பண்ணாது, பட் உங்களுக்கு டெக்ஸ்டில் தெரியும், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ராஜகோபாலுக்கு ஃபோன் பண்ணு.
ராஜகோபால் தொலைபேசியில்.
ஒரு விரல் புரட்சி பாடலை ப்ளே பண்ணு.
ஓகே, இதோ சர்க்கார் ஒருவிரல் புரட்சி ஃபுல் வீடியோ சாங் தளபதி விஜய் யூடியூப்ல ப்ளே பண்றேன்.
ஸோ இன்னும் நிறையா விஷயங்கள் கூகுள்கிட்ட கேட்கலாம். டைம் என்ன, எந்த டைரக்ஷனில் போகணும், மூவி ப்ளே பண்ணணும், கால் பண்ணணும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சில செட்டப் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அது எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்க போகிறத எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. அப்புறம் பாதி பார்த்துட்டு போய் ட்ரை பண்ணாதீங்க, ஒர்க் ஆகாது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் கிளியராக உங்களுக்கு புரியும். இதுக்கு உங்களோட மொபைலில் google அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் ஆல்ரெடி இருக்கும், அதை ஓப்பன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ப்ளே ஸ்டோரில் போயிட்டு google அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள், ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி இன்ஸ்டால் அப்படின்னு இருக்கும். அப்டேட் அப்படின்னு இருந்ததுன்னா மறக்காமல் அப்டேட் கொடுங்க. அதுக்கப்புறம் தான் இது ஒர்க் ஆகவே ஆரம்பிக்கும். இப்போ google அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். கீழே மோர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும், அதில் எகைன் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுக்குள்ளே அசிஸ்டன்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நார்மலாக யூஎஸ் இங்கிலீஷ் அப்படின்னு இருக்கும். அதுக்கு பதிலாக எகைன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் கீழே எண்டில் tamil அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். tamil இந்தியாவை சூஸ் பண்ணிக்கோங்க. இதோட செட்டிங்ஸ் முடியல. இப்போ உங்களோட மொபைலில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் உள்ள போயிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா லாங்குவேஜ் அப்படின்றது ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும், அது உள்ளே போங்க. லாங்குவேஜ் அண்ட் இன்புட் அப்படின்னு இருக்கும், அதுக்குள்ளே போனீங்கன்னா எகைன் லாங்குவேஜஸ் அப்படின்னு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நார்மலாக இங்கிலீஷ் யுனைடெட் ஸ்டேட் அப்படின்னு தான் இருக்கும். அதில் ஆட் லாங்குவேஜ் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு tamil இந்தியா அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா ரெண்டாவதாக வந்துட்டு tamil இருக்கும். இப்போ சைடில் ஈக்குவல் சிம்பிள் இருக்கும். அதை லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே தூக்குனீங்க அப்படின்னா tamil ஃபஸ்ட்டாக வந்துடும். இப்போ உங்களோட மொபைல் தமிழில் மாறிடும். ஸோ எகைன் நீங்கள் இங்கிலீஷில் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா இதே போல் லாங்குவேஜில் வந்துட்டு இங்கிலீஷை வந்து ட்ராக் பண்ணி ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா இங்கிலீஷில் சேஞ்ச் ஆயிரும். எல்லா செட்டப்புமே முடிஞ்சிருச்சு. அண்ட் ஃபைனலாக உங்களோட மொபைலில் சென்டர் பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஹோம் பட்டனை. இப்போ Google Assistant open ஆகும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சில செட்டப்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக இது போல் தமிழில் பேசி எனது பெயர் என்ன?
சுகுமரன் தான உங்க பேர்?
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Loud Oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.